யூஎஸ்ல இருக்க Indian students எவ்வளோ பெரிய சிக்கலை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க தெரியுமா? ஜான்வரியிலிருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு மாணவர்களுடைய சேவிஸ் ரெக்கார்ட் டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதை பார்த்தா யூஎஸ்ல இருக்க இந்திய மாணவர்களுக்கு எந்த அளவுக்கான நெருக்கடிகளை ட்ரம்ப் அரசாங்கம் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இப்போ ஏப்ரல் வரைக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பினுடைய அதிரடி நடவடிக்கைகளால் அவர் கொண்டு வந்த பாலிசி சேஞ்சஸ் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற வீடியோஸை நம்ம டெய்லி பப்ளிஷ் பண்ணிகிட்டே இருக்கோம், நீங்களும் பார்க்குறீங்க. அதில் மாணவர்களுடைய தரப்புல பாதிப்புகள் ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வர ஆரம்பிச்சது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய இந்த தகவலும் அமைந்திருக்கிறது. ஓவராலாக இதுவரைக்கும் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு மாணவர்களுடைய சேவிஸ் ரெக்கார்ட் டெர்மினேட் செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னப்பா சேவிஸ் ரெக்கார்ட் அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். சேவிஸ் அப்படிங்கிறது எஸ்இவிஐஎஸ். அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன சொல்கிறாங்கன்னா student and exchange visitor information system. இதை வந்து யூஎஸோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி அவங்க தான் இந்த வெப் சிஸ்டத்தை மானிட்டர் பண்ணுறாங்க. இது எதுக்காக அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய மாணவர்களை ட்ராக் பண்ணுறதுக்கு, மானிட்டர் பண்ணுறதுக்கு இந்த சிஸ்டமை பயன்படுத்துகிறாங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் எந்த ஒரு மாணவரும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிலேயோ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயோ படிக்க முடியாது. இதில் ரெஜிஸ்டர் பண்ணதுமே அவங்களுடைய டேட்டா எல்லாத்தையும் யூஎஸோட ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி சும்மா அவர் கிளிக் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாணவர் இப்போ எங்கே படிக்கிறாரு, என்ன படிச்சுக்கிட்டு இருக்காரு, அவருடைய எஜுகேஷன் முடிஞ்சிருச்சா, அவர் பாஸ் ஆயிட்டாரா, எங்கேயாவது இன்டர்ன்ஷிப் பண்ணுறாரா, இல்லைனா ஸ்டூடெண்ட்ஸ் visa வில் போயிட்டு அங்கே ஒரு ஒன் இயருக்கு ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும், அப்படி எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்காராங்கிற விவரங்களை மிக எளிதாக ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி எடுத்துருவாங்க. அதுக்கு தான் இந்த சேவிஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறத உருவாக்கி வச்சிருக்காங்க. அதில் இந்த எஃப் ஒன் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் அவங்களுடைய எஜுகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வேலை செய்யறதுக்கான பர்மிட்டை கொடுப்பாங்க. அது ஒரு டெம்பரரி பர்மிட் தான். அந்த ஒன் இயர் முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுடைய visa வை மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை அவங்க ஸ்டெம்னு சொல்லக்கூடிய சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மெடிசன் இந்த ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்துருக்காங்க அப்படின்னா அடிஷ்னலாக அவங்களுக்கு இன்னொரு டுவெண்ட்டி ஃபோர் மந்த் கிடைக்கும். அதாவது டோட்டலாக முப்பத்தி ஆறு மாதங்கள் அவங்க என்ன படித்தாங்களோ அதை நடைமுறையில் கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக இப்படியான ப்ரொவிஷன்ஸை கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன பிரச்சனை, சேவிஸ் டெர்மினேஷன் நடந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாணவர் சட்டப்பூர்வமாக அமெரிக்காவில் இருப்பதற்கான தகுதியை இழக்கிறாருன்னு சொல்லலாம். லாஸ் ஆஃப் லீகல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த லீகல் ஸ்டேட்டஸை அவர் இழக்கும் போது என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது முக்கியமானது. அவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய F one or M one visa இருக்குல்ல, அது வந்து இன்வேலிட் ஆகிடும் இமீடியட்டா. அடுத்ததாக பார்க்கும்போது அவர் சேவிஸ் டெர்மினேஷன் நடந்ததுக்கு அப்புறமா அமெரிக்காவில் இருந்தார் அப்படின்னா சட்டவிரோதமாக அவர் அமெரிக்காவில் வசிப்பதாகத்தான் கருதப்படும். அவரை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு, deportation பண்ணுவதற்கு அந்த அரசாங்கத்துக்கு சட்ட ரீதியான ஒரு வாய்ப்பாக அது மாறிடும். அதனால தான் இந்த சேவிஸ் டெர்மினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானதாக பார்க்குறாங்க. மாணவர்கள் மத்தியில் இது ஒரு பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதில் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறு அப்படின்னு ஒரு நம்பர் சொன்னேன் இல்லையா, அதுல முந்நூறு மாணவர்களுடைய visa வை U S Department of State revoke பண்ணியிருக்காங்க. visa ரிவோக் பண்ண கேசஸ் இருக்கு இல்லையா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களில் visa ரிவோக் பண்ண கேசஸ்ல ஐம்பது சதவீத மாணவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது சைனாவை சேர்ந்த பதினாலு சதவீத மாணவர்களும் சவுத் கொரியா மற்றும் பங்களாதேஷை சேர்ந்த மாணவர்களும் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. மாணவர்கள் மீதான இந்த ரிவோக் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம அங்கே இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் தேடி பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அதாவது என்ன அப்படின்னா, கேட்ச் அண்ட் ரிவோக் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதன்படி ஒரு ஏஐ டூலை யூஸ் பண்றாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலை பயன்படுத்தி வெளிநாட்டில் இருந்து அமெரிக்காவில் படிக்க வரக்கூடிய மாணவர்களின் சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை ட்ராக் பண்றாங்க, மானிட்டர் பண்றாங்க. அதில் அவங்க என்ன பேசுறாங்க, எந்த கருத்தை ஷேர் பண்றாங்க, அவங்களுடைய ஐடியாலஜி என்ன, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவங்க ட்ராக் பண்ணி அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புறாங்க, அமெரிக்காவினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு எதிராக பேசுறாங்க, இல்லை அமெரிக்காவினுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் பேசுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில மாணவர்கள் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. உண்மையிலேயே அவர்கள் பேசக்கூடியது அப்படி தேச விரோதமாக இருக்கிறதா, இல்லை அவங்க ஒரு பயங்கரவாதத்தை பரப்பக்கூடிய வகையில கருத்து சொல்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் விவாதத்துக்கு உட்பட்டதா இருக்கு. ஏன்னா பல நேரங்களில் கருத்து சுதந்திரத்துக்கும் இந்த மாதிரி தேவையற்ற கருத்துக்களை பேசுறாங்க அப்படிங்கிறதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த வகையில மாணவர்களுடைய visa வை ரிவோக் பண்றதுல ஒரு டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை இல்லை. எதனால் ஒரு மாணவருடைய visa ரிவோக் செய்யப்படுகிறது, இல்லைன்னா அவருடைய அந்த சேவிஸ் ரெக்கார்டு ஏன் வந்து டெர்மினேட் செய்யப்படுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாம அவங்க நினைக்கிறத பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் அரசாங்கத்தின் கீழ் செயல்படக்கூடிய அதிகாரிகள் மீது இருக்கிறது. இப்போ பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படிப்பு முடித்ததுக்கு பிறகு அவங்களுடைய கிராஜுவேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் இயர் ஓபிடின்னு சொல்லுவாங்க. அவங்க எங்கே படித்தாங்களோ அந்த துறை சார்ந்து பணியாற்றுவதற்காக ஒரு ஒன் இயர் அவங்களுக்கான டெம்பரரி ஒர்க்கிங் பர்மிட் கிடைக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பாதிக்கப்பட்டவர்களில் ஐம்பது சதவீதம் பேர் இந்த கேட்டகரியில தான் இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது ஒரு குறிப்பிட தகுந்த அளவுக்கான நபர்களுக்கு அமெரிக்க தூதரகங்களிலிருந்து நேரடியாக visa ரிவோக் செய்யப்பட்டதற்கான இமெயில்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சர்வீஸ் டெர்மினேஷன் இருக்குல்ல, அதுல ஒரு எண்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு பல்கலைக்கழகங்கள்ல இருந்தே சர்வீஸ் ரெக்கார்ட் டெர்மினேட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி தகவல் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஐஸ் என்று சொல்லக்கூடிய immigration அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படிங்கிற அந்த துறையின் மூலமாக பதினாலு சதவீதம் பேருக்கும் ஒரு ஏழு பர்சன்ட் பேருக்கு அவங்களுடைய இந்த விவரங்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலே தெரியாம இருக்காங்க, அவங்க அன்அவேரா இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. இந்த விவகாரம் தொடர்பாக இந்தியாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெய்ராம் ரமேஷ் பொதுவெளியில ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்வியில என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்காவில் உயர்கல்வி பயில்வதற்காக போன மாணவர்கள் மீது ட்ரம்ப் அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை அதற்கு இந்தியா என்ன எதிர்வினை ஆற்றி இருக்கிறது, அங்கே பாதிக்கப்பட்ட மாணவர்களை நம்ம எப்படி மீட்டு கொண்டு வரோம், அதே மாதிரி அங்கே படிக்க போறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு நம்ம இந்தியாவை சேர்ந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த விவரங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ட் ஃபைனலாக பார்க்கும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எந்தெந்த மாகாணங்களில் பாதிப்பு என்பது மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Texas, California, New York, Florida, Virginia இந்த மாகாணங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தகவல்கள் எல்லாம் சொல்லப்படுது. மாணவர்கள் மத்தியில இந்த நடவடிக்கைகள் என்பது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இங்க இந்தியாவிலிருந்தோ அல்லது வேற மற்ற நாடுகளிலிருந்தோ அமெரிக்காவுக்கு படிக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போதே இப்படியான செய்திகள் அவர்கள் மனதில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அதே போல அமெரிக்காவில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் எப்போ நம்மளுடைய visa ரிவோக் ஆகுமோ, எப்போ நம்மளுடைய விவரங்கள் நீக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தோடையே இருக்கிறாங்க. மாணவர்களை அங்கே அனுப்பி வச்சிருக்கக்கூடிய பெற்றோரும் கூட தங்களுடைய குழந்தைகளினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கோ, அவங்க முழுமையாக அங்கே எஜுகேஷனை முடிச்சுட்டு வருவாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இதை முறையாக சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் தான் வந்து இன்னைக்கு எல்லா நாடுகள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்தியாவில இருந்து கூட எம்பி ஜெயராம் ரமேஷ் அந்த குரலை உயர்த்தி பேசியிருக்கிறார். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் இதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. நீங்கள் அமெரிக்கால இருந்து உங்களுடைய ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயம் அங்கே எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.